என்னை குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கையில எதுவுமே இல்லைங்க ஐயா. அவங்க கையில எந்த அஸ்திவாரமும் இல்லை. அவர்கள் நிலை குலைந்து நின்று கொண்டிருக்கின்றார். கடைசி அம்பை ஏந்தியாச்சு. ஒரு போர்க்களத்தில் ஐயா, ஒரு போராளிக்கு தெரியும், போர் சண்டையில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு தெரியும், எதிராளியினுடைய கடைசி அம்பு என்ன நமக்கு தெரியுங்க ஐயா. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடைசி அம்பு எரிஞ்சு பார்த்தாங்க. நிராயுதபாணியாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். 2028 22 ஆகஸ்ட் மாசத்துல இந்தியா டுடே கருத்து கணிப்பு நடத்திய பொழுது ஒரு தனியார் பத்திரிகை கருத்து கணிப்புல 61% மக்கள் ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக ஆட்சி செய்யறாங்கன்னா, முதலமைச்சரே அந்த புத்தகத்தை தூக்கிட்டு வந்து முதலமைச்சரே ஒரு நிகழ்ச்சியில இந்தியனுடைய புத்தகத்தை காட்டி, இங்க பாருங்க திராவிட மாடல் ஆட்சியினுடைய சான்றை பாருங்க, 61% மக்கள் எங்களுடைய ஆட்சியை புகழ்ந்திருக்கின்றார்கள் அவரு காட்டுறார். கடைசியா வந்த இந்தியனுடைய புத்தகம் போன வாரம் வந்ததுல 61% இருந்த ஆதரவு முதலமைச்சர் அவர்களுக்கு 36% குறைந்திருக்கிறது போன வாரம் வந்த புத்தகத்துல. இப்ப அதை பத்தி திமுக காரங்க யாரும் பேசவும் மாட்டாங்க. முதலமைச்சர் அவர்கள் அந்த புத்தகத்தை எடுத்து வெளியே காட்டப் போவதும் கிடையாது. நிச்சயமாக தேர்தல் வரும் பொழுது 30% வந்துருங்க ஐயா. இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்ல 40% குறைவாக அப்ரூவல் ரேட்டிங் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள் 2 பேர் தான். அதுல ஒருத்தர் நம்முடைய மு க ஸ்டாலின் அவர்கள். கடைசி அம்பை எரிஞ்சு பாச்சாங்க ஐயா. கடைசி அம்பு எய்தும் மோடி அவர்களை எதுவும் செய்ய முடியாத காரணத்தினால ஒரு பிஞ்சு போன பழைய செருப்பை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அம்பு எரிஞ்சாச்சு, கத்தி எரிஞ்சு பார்த்தாச்சு, வேல் எரிஞ்சு பார்த்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இப்ப ஒண்ணுமே இல்லை. இப்ப என்ன யோசிக்கிறாங்க, எல்லா ஆயுதமும் போயிருச்சு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயாவை எதிர்த்து அரசியல் பண்ணோம்னா இவங்க என்ன பண்றாங்க, தாத்தா காலத்துல கழட்டி வச்ச பிஞ்சு போன செருப்பை தூக்கிட்டு வாயா அப்படின்னு. அந்த பிஞ்சு போன செருப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதான் வடக்கு தெற்கு என்கின்ற பிஞ்சு போன செருப்பு. அது 1960 கழட்டி வீசிட்டார் அண்ணாதுரை அவர்கள். நமக்கு வேண்டாம், இந்த பிஞ்சு போன செருப்பு எனக்கு வேண்டாம் என்று வீசப்பட்ட ஒரு பிஞ்சு போன செருப்பை இன்னைக்கு மறுபடியும் தூக்கி கொண்டு வந்து வடக்கு தெற்கு என்று கிளம்பி இருக்கின்றார். ஐயா, ஒரு விஷயத்தை நாம் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிதி பகிர்வை பொறுத்தவரை நம்ம மேல அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, சென்னையில மட்டுமே ஒரு 130 இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க மேயர் இருக்கக்கூடிய கார்பரேஷன்ல இல்லீகலா எந்த விதமான அனுமதியும் இல்லாம எல்லா பப்ளிக் ஹோர்டிங்கும் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம், சென்னை மாநகரத்துல வந்தீங்கன்னா எந்த அளவுக்கு டெஸ்பரேட்டாக திராவிட இதுவரைக்கும் ஒரு ஆட்சி நடக்கும் பொழுது 32 மாசமா நாங்க என்ன சாதனை செய்தோம் என்று சொல்லிதான் ஆட்சி நடக்கும். 32 மாசமா நாங்க இதை பண்ணியிருக்கோம், இத்தனை செய்திருக்கின்றோம், இத்தனை பேருக்கு இவ்வளவு பண்ணணும், அப்படித்தான் ஆட்சி இருக்கும். ஆனா இன்னைக்கு திமுகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தை கடந்த ஒரு 10 நாட்களாக பாத்தீங்கன்னா அவர்கள் சாதனை செய்தோம் என்று சொல்வதற்கு ஒரு வாக்கியம் கிடையாது. இன்னைக்கு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, நிதி பகிர்வு குறைவா கொடுக்குறீங்க அப்படிங்கிற அந்த பிஞ்சு போன வடக்கு தெற்கு செருப்பை தூக்கிட்டு வர்றாங்க. ஐயா, இதை வந்து எஃபெக்டிவாக கவுண்டர் பண்ண வேண்டியது ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடமை. நம்ம தேர்தல் இது பாதிக்க போவது கிடையாது. மக்களுக்கு இது தெரியும் பொய்.
ஆனால் 2024 நம்முடைய வேலை என்னன்னாங்க ஐயா, இந்த வடக்கு தெற்கு என்று சொல்லக்கூடிய அந்த பிரிவினைவாதிகளுடைய கடைசி தேர்தலாக 2024 இருக்க வேண்டும். அதற்காக ரொம்ப அக்ரெசிவாக, ரொம்ப நுணுக்கமாக மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேச்சின் மூலமாக அந்த நுணுக்கத்தை கொண்டு வந்துருவாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் நீங்க தான் ஃபீல்ட் ஆர்மி. இவங்க ஹெலிகாப்டர்ல வந்து பாம்பு போடலாம், விமான படையை கொண்டு வந்து பாம்பு போடலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய நீங்கள் தான் வீடு வீட்டுக்கு ஏற போறீங்க, வீட்டுக்குள்ள போக போறீங்க, மக்கள்கிட்ட உட்கார போறீங்க, டீ கடையில பேச போறீங்க, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய குழுக்கள் இதை பேசும். அதை இதை மட்டும் ஒரு 5 நிமிடம் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசைங்க ஐயா. 2004 காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த பொழுது மோடி ஐயா குஜராத்தினுடைய முதலமைச்சர். மோடி ஐயா குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது பல இடத்துல சொல்லியிருக்காங்க, மத்திய அரசு நிதி பகிர்வு சரியாக பண்ணுவது கிடையாது, மாநில அரசுக்கு நிதி கொடுப்பது கிடையாது, குறிப்பாக காங்கிரஸ் சார்ந்த அரசாங்கத்திற்கு மட்டுமே நிதி கொடுக்கறீங்க, எதிர்கட்சிகளுக்கு கொடுப்பதில்லை என்று மோடி ஐயா வச்ச குற்றச்சாட்டு. 2004 காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும் பொழுது பினான்ஸ் கமிஷனுடைய ஒப்புதல்ல நிதி பகிர்வு, ஒரு மத்திய அரசு பணத்தை எல்லாம் கலெக்ட் பண்ணி திரும்ப மாநில அரசு கொடுக்கக்கூடிய பணம் நிதி பகிர்வு பார்த்தீங்கன்னா விழுக்காடு சதவீதத்துல 30.5 விழுக்காடாக இருந்துச்சு ஐயா. 30.5%, 30.5 விழுக்காடு மாநிலங்களுக்கும் மிச்ச பணம் வந்து மத்திய அரசு தன்னுடைய செலவுக்கும் பயன்படுத்தலாம். காங்கிரஸ் 10 ஆண்டு காலம் ஆட்சியிலிருந்து 30.5% இருந்ததை வெறும் 32% உயர்த்திட்டு போனாங்க. நீங்க நல்லா கவனிக்கிறீங்க. 2004 14 வரை காங்கிரசினுடைய ஆட்சி, திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் 30.5 32 உயர்த்திட்டு ஆட்சி விட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு வாய் பேசாம திமுக உள்ள உட்கார்ந்து இருக்கு. நாம் ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி பகிர்வு 32% இருந்ததை 42% உயர்த்தி இருக்கின்றது. இது மக்களுக்கு போய் சேரணும் ஐயா, இது மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு மோடி ஐயாவை பொறுத்தவரை மத்திய அரசிலிருந்து மாநிலங்களை நோக்கி மாநிலங்களுக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அதை கொஞ்சம் கூட குறைவில்லாம கொடுக்கிறோம் ஐயா. நிதி பகிர்வு குறிப்பாக காங்கிரசுடைய 10 ஆண்டுகளுக்கும் நம்முடைய 10 ஆண்டுகளுக்கும் நம்முடைய நிதி பகிர்வு டாக்ஸேஷன் கலெக்ட் பண்ணதை ஸ்டேட்டு கொடுத்தது தமிழகத்திற்கு 192 விழுக்காடு அதிகமாக கொடுத்திருக்கின்றோம். காங்கிரஸ் காலத்தில் எவ்வளவு கொடுத்தாங்க, இப்ப 192% அதிகமாக கொடுத்திருக்கின்றோம். மாநிலங்களுக்கு மத்திய அரசு செய்திருக்கக்கூடிய நிதி உதவி 10 ஆண்டுகள் காங்கிரஸ் காலத்தை விட 10 ஆண்டுகள் மோடி காலத்துல 300 விழுக்காடு அதிகமாக கொடுத்திருக்கோம். 300% ரைஸ். இந்த டேட்டா எல்லாமே உங்களுக்கு வருங்க ஐயா. இதை மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை. இந்த வடக்கு தெற்குன்னு பேசுறவங்க, ஆமாம் நாம் நிதி கொடுக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டுல உண்மை இருக்கு. யாருக்கு நிதி கொடுக்கலைன்னா கோபாலபுரம் குடும்பத்துக்கு கொடுக்கல. இவனுங்க கொள்ளையடிப்பதற்காக நாம் பணம் கொடுக்கவில்லை. இவங்களுக்கு கொடுத்த 10,000 கோடி நீ வச்சுக்க, 5,000 கோடி கொள்ளையடி, 5,000 கோடி மக்களுக்கு கொடுக்கவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு கோபாலபுரத்தினுடைய குடும்பம் சொன்னால் நாங்கள் குற்றவாளிகள் என்று ஒப்புக்கொள்கின்றோம். ஆனா மக்களுக்கு நேரடியாக நம் நிதி கொடுத்திருக்கின்றோம். தமிழக அரசுக்கும் எங்கெல்லாம் கொடுக்க வேண்டுமோ கொடுத்திருக்கின்றோம். இதுவரை இந்திய சரித்திரத்துல ஒரு மாநிலத்திற்கு கிடைக்காத அளவுக்கு நிதி நம்முடைய மோடி ஐயா அவர்கள் 10 ஆண்டுல இதுதான் உண்மைங்க ஐயா. 30ல இருந்து 32, 32ல இருந்து 42. இரண்டாவது, எப்படி நிதி கொடுக்கிறாங்க? இரண்டாவது கேள்வி, எங்களுக்கு நிதி கம்மியா கொடுத்துட்டாங்க திமுக காரங்க. இரண்டாவது என்ன சொல்லுவாங்க, யூபிக்கு அதிகமா நிதி கொடுத்துட்டாங்க, பீகாருக்கு அதிகமா நிதி கொடுத்துட்டாங்க, தமிழகத்திற்கு நிதி குறைவாக கொடுக்கிறாங்க. இதையும் நண்பர்கள் கொஞ்சம் சரியா புரிந்து மக்கள்கிட்ட சொல்ல வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். ஐயா, இந்த நிதி பகிர்வு எப்படி செய்கிறது? தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு கொடுக்கலாம், கேரளாக்கு எவ்வளவு கொடுக்கலாம், கர்நாடகாவுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத முதன் முதலாக இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் கட்கில் அப்படின்னு ஒரு பொருளாதார நிபுணரை கொண்டு வந்து ஒரு ஃபார்முலா போடுறாங்க. 1969ல அந்த ஃபார்முலாவை போடும் பொழுது ஐயா, ஒரு மாநிலத்திற்கு நிதி வர வேண்டும் என்றால் 60 விழுக்காடு, 60% மக்கள் தொகைக்கு வச்சிருந்தாங்க. எந்த மாநிலத்துல மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதோ அந்த மாநிலத்திற்கு 60% நிதி. தான் கட்கில் ஃபார்முலா 1969 ஐயா. அதன் பிறகு 91 வரைக்கும் 60% மக்கள் தொகை கொடுத்த வெயிட்டேஜ் 60% 55% இருந்துச்சுங்க ஐயா. 91லயே 55%. மோடி ஐயா பதவி ஏற்கும் பொழுது இது 27.5%. அதாவது 10% வந்து 2011 சென்சஸும் 17.5% 1971 சென்சஸ் படி 27% மக்கள் தொகைக்கு இருந்துச்சு ஐயா. இன்னைக்கு நிதி பகிர்வுல மக்கள் தொகைக்கு கொடுக்கக்கூடிய வெயிட்டேஜ் வந்து 15% ஐயா, 15%. அப்ப காங்கிரஸ் காலத்துல 60% மக்கள் தொகைக்கு ஆரம்பித்தது, மோடி ஐயாவுடைய காலத்துல 15% கொண்டு வந்திருக்கோம். 40% அந்தந்த மாநிலத்துல இந்தியாவுடைய மீன் ஆவரேஜ் இன்கமும் அந்த மாநிலத்துக்கு கூடிய இன்கமும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கு, அதுக்கு 40%, 40 15 65 ஆச்சு ஐயா. அதுக்கப்புறம் ஜாகிரபிக்கல் ஏரியா, எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு அந்த மாநிலத்துக்கு இருக்கு, அதுக்கு 1%. அதுக்கப்புறம் எக்காலஜி, ஃபாரஸ்ட் கவர், அந்த சுற்றுச்சூழலை பேணி பாதுகாக்கிறதுக்கு ஒரு 5-6%. எவ்வளவு அருமையா டாக்ஸை கலெக்ட் பண்றாங்க, வேஸ்டேஜ் இல்லாம கரப்ஷன் இல்லாம, அதுக்கு 2.5%. ஐயா, இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, தமிழகத்துல நாம் இவ்வளவு வேலை செய்தும் கூட, மற்ற கட்சிகளை விட இவ்வளவு தூரம் ஓடியும் கூட, மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள், இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், நீங்கள் அனைவருமே உங்களுடைய ரத்தத்தை கொடுத்து உழைத்தும் கூட பொய் பேசுறவன் சாதாரணமா பேசுறாங்க. கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, கொஞ்சம் கூட யாருமே திருப்பி அவங்கள கேட்க மாட்டாங்கிறதுல, அல்லது அடிப்படை அறிவு இல்லாம. இது எப்படின்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் கண்ணை மூடிக்கிட்டு தமிழ்நாட்டுல முயலுக்கு 3 கால் தாங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுடைய குடும்ப சேனல் என்ன சொல்றாங்கன்னா, சார் அந்த 3 கால் கருப்பா சிவப்பான்னு கேட்கிறாங்க. ஆனா நீங்களும் நானும் என்ன சொல்ல வேண்டியிருக்கோம், இல்லைங்க முயலுக்கு 4 காலுங்க.
திமுக சார்ந்திருக்கக்கூடிய குடும்ப சேனல் என்ன கேட்கறாங்க, இல்லைங்க அவங்க தான் 3ன்னு சொல்றாங்கல்ல, அப்ப 3 தான் நாங்கெல்லாம் நம்புறோம், நீங்க 4ங்கிறத ப்ரூவ் பண்ணுங்கிறாங்க. இல்லைங்க, ஒரு முயலுக்கு வந்து 4 கால் தாங்க இருக்கு, திமுக கார 3ன்னு சொல்றோம். அந்த பிரச்சனை தாங்க ஐயா இது. இந்த வடக்கு தெற்குங்கிறது ஒரு முயலுக்கு 3 கால் 4 கால், நிதி பகிர்வுங்கிறது 3 கால் 4 கால், நிதி பகிர்வு எப்படி நடக்குது அப்படிங்கிறது 3 கால் 4 கால். அதனால் நம்முடைய சகோதர சகோதரிகள் அடுத்த 60 நாட்கள் நீங்கள் களத்திலே வீரமான செயல் மட்டுமல்ல, இது போன்ற பல பொய்களை அவர்கள் ஆரம்பிக்க ஆரம்பிக்க அங்கேயே நீங்க உடைச்சுக்கிட்டே இருக்கணும், அங்கேயே உடைச்சுக்கிட்டு இருக்கணும். எந்த காலத்திலும் கூட இந்த பொய்கள் ஒரு 2 நாளைக்கு மேல விட்டீங்கன்னா அவங்க அதை உண்மையா மாற்றக்கூடிய தன்மை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 1967ல இருந்து தொடர்ச்சியாக ஒரு ஒரு தேர்தலில் காட்டியிருக்காங்க. அதனால்தான் ஒரே ஒரு உதாரணமாக அந்த வரி பகிர்வு எப்படி அந்த ஃபார்முலா இருக்கு, கட்கில் ஃபார்முலா என்ன, மாடிஃபைட் கட்கில் ஃபார்முலா 1991, இப்ப ஃபாலோ பண்றது நித்தி ஆயோக் ஃபார்முலாங்க ஐயா. இந்த அளவுக்கு நம்ம டெக்னிக்கலா தெரிந்து கொள்ளவில்லை என்றாலும் கூட ஒரு பத்திரிகை நண்பர்கள்ட்டையோ மக்கள்கிட்டயோ பேசும் பொழுது நம்முடைய சகோதர சகோதரிகள் பாராளுமன்றத்தினுடைய களப்பணியில யார் இருக்கிறீங்க, ஒரு பேசிக்காக சொல்லும் அளவுக்கு நம்முடைய சகோதர சகோதரிகளை பாராளுமன்ற தேர்தலுக்கு நீங்கள் தயார்படுத்தி வைத்திருக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.